Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன் ஹெல்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சின்ன வெங்காயத்தில் செஞ்ச ஓமப்பொடி மிச்சர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்டோர் பண்ணி நிறைய நாள் வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை வந்து நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இது நல்லா பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு இது நல்லா வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஓமப்பொடி செய்கிறதுனால இது வந்து கொர கொரப்பாக பண்ணிங்க அப்படின்னா சிக்கிக்கும். அதனால் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓமப்பொடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு போட்டுக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் வந்து ஊற்றிக்கலாம். சப்போஸ் ரொம்ப வந்து பேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக பண்ணிட்டீங்கன்னா பெரிய ஃபில்டர் வச்சு நல்லா வந்து வடிகட்டி போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் அது கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்க உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து இந்த மாதிரி வந்து வடிகட்டி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொர கொரப்பாக அரைச்சுன்னா கண்டிப்பாக ஓமப்பொடி வராது. இந்த அளவுக்கு திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போ இது கூட வந்து நல்லா சூடான எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். சூடான எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றும் போது திரி திரியாக வராமல் கொஞ்சம் நல்லா பிசையறதுக்கு வரும். இப்போ நம்ம சுட சுட இருக்கிற அந்த எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டியான பதத்தில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கட்டியாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இப்போ எண்ணெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். என்னடா இது எண்ணெய் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். அதனால தான் வந்துட்டு எண்ணெய் அப்படி இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துட்டு வர அளவுக்கு நல்லா தின்னாக வந்துட்டு உருத்திக்கலாம். ரொம்பவும் திக்காக வந்துட்டு நிறையா போட்டோம் அப்படின்னா அடை ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் பண்ணி வச்சு இது ஓமப்பொடி மாதிரி அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது மிச்சராக பண்ணணும் அப்படின்னா கூட வந்துட்டு என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்றது நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் மிச்சம் கூட செஞ்சு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே வந்து ட்ரை ஆகிடும். அடுத்தடுத்த பேட்ச் போட்டதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன் அடுத்தது என்ன பொருள்லாம் சேர்க்கணும் அப்படின்றத. இப்போ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடித்த பூண்டு நிறைய போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி இடித்த பூண்டு வந்து நல்லா வந்து கோல்டன் கலர் வர வரைக்கும் அதையும் சேர்த்து நம்ம அந்த ஓமப்பொடியோடு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மிச்சருக்காக பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு ஓமப்பொடி மட்டும் வேணும் அப்படின்னா அந்த பூண்டும் கருவேப்பிலை மட்டும் போதும். நீங்கள் எக்ஸ்ட்ரா மிச்சர் செய்கிறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் அவல், முந்திரி, திராட்சை என்ன வேணாலும் இந்த கூட இந்த மாதிரி பொரிச்சு வந்து போட்டிங்க அப்படின்னா மிச்சர் வந்து இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ இது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை.
இந்த ஓமப்பொடி பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா பொரி இல்லைன்னா வேறு ஏதாவது ரெசிபி செய்யும்போது நீங்கள் இந்த மாதிரி மேலே தூவி செய்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், காரத்தூள் சேர்த்துட்டு மிச்சர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டதுனால ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.